கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ராத்திரி வேளை தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவரும் நம்மை வழி நடத்துகிறவருமாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். தேவனே, நீர் பரிசுத்தராய் நம்மோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ராத்திரி வேளையில் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உம்முடைய தெய்வீக கிருபையால் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துகிற நல்ல தேவனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கப்பா உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். எல்லா பலவீனர்கள், கண்ணீரான சூழ்நிலைகள் ஆண்டவரே நீர் மாற்றி எங்களை நீர் விடுவிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளுகளை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு முன்னாடி கடந்து செல்ல நீர் கிருபை செய். உம்முடைய தெய்வீக கரம் எங்களை தொடப்படட்டும். இன்னைக்கு ஆண்டவரே, நாங்கள் வசனங்கள் கேட்கும் போது அது எங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கிறதா இருக்க கிருபை செய். இயேசுவின் நாமத்தில் தன் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அப்போஸ்தலர்கள் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாமത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர்கள் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாமത്തെ வசனம். அவன் மூன்று நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். வசனத்தில் நாம் பார்க்கும்போது அவன் மூன்று நாள் எதுவுமே சாப்பிடாத இருந்திருக்கிறான், புசியாமலும் குடியாமலும் இருந்திருக்கிறார் என்று காணப்படுகிறான். இங்கே சொல்லப்படுத அவர் யார் என்று கேட்டால் சவுல் என்று நமக்கு காணப்படும். சவுல் சபைகளை ஒடுக்குறதுக்காக யாராவது ஆஹ் கர்த்தருடைய நாமத்தை துதிக்குதென்றால், பாடுதென்றால், அவங்களை ஆராதிக்குதென்றால் அவங்களை பிடித்து கட்டி அவங்களை கொலை செய்ததுக்காக அதிகாரத்தை அதை அங்கே உள்ள பிரதான ஆசாரியர்கள் கிட்ட இந்த மார்க்கக்காரை ஒடுக்குறதுக்காக அதிகாரத்தை வாங்கியவர், நல்ல படிப்பும் ஞானமும் உள்ளவர். அன்னைக்கு இருக்கிற பிரதான ஆசாரியர்களிலும் அன்னைக்கு இருக்கிற பிரதான அன்னைக்கு இருக்கிற அரசர்களிலும் நல்ல விதமாக தெரிந்தவரும் அதிகாரம் இருக்கிறவருமாயிருக்கிறார் இந்த சவுல். இவர் என்ன செய்கிறார்? எருசலேமில் அங்கே இருக்கிற ஓரோ கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுத, இயேசுவை தொழுது கொள்ளுத, யாரை பார்த்தாலும் அவங்களை பிடித்து கட்டி அவங்களை அடிக்கிறதுக்கும் அவங்களை கொலை செய்ததுக்கும் முன்னாலே வந்தவர் தான் இந்த சவுல்.
அந்த சவுல் இப்போ சாப்பிடாமல், எதுவுமே புசியாமல், குடிக்காமல் அவங்கள் அங்கே இருக்கிறார். எதனாலே இது நடந்திருக்கிறார் என்றால், அவன் தமஸ்கஸுக்கு பிரவேசிக்கும் போது வானத்திலிருந்து ஒரு ஒளி புறப்பட்டிருக்கிறார். வானத்திலிருந்து ஒரு ஒளி வந்து அவனுக்கு சுற்றிலும் பிரகாசித்தது என்று காணப்படுகிறான். இப்ப தேவ பிள்ளைகளே, இந்த ஒளி அவனுக்கு சுற்றிலும் பிரகாசித்தது. இந்த ஒளியாலே அவனுடைய கண் பார்வை போய்விட்டிருக்கிறான். அவனுடைய கண் பார்வை பார்வை இப்போ இல்லாமல் அவன் கீழே விழுந்து விட்டிருக்கிற ஒருவனாய் காணப்படுகிறான். அப்போ இந்த ஒளி வரும்போதே இவன் தமஸ்கோசுக்கு எதுக்காக கடந்து செல்லுகிறான்? தமஸ்கோசுக்கு கடந்து சென்று அங்கே இருக்கிற கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிற மக்களை, இந்த மார்க்கத்துக்குள்ள இருக்கிற மக்களை பிடித்து கெட்டி அடிக்கலாம், அவங்களை கொலை செய்யலாம், அவங்களை துரத்தலாம் என்று சொல்லி அதிகாரத்தை பிரதான ஆசிரியர்களிருந்து வாங்கி இவன் இயேசுவுக்கு விரோதமாய், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கடந்து செல்லும் போதுதான் இந்த ஒளி அவனுக்கு சுற்றிலும் பிரகாசிக்கிறது. அவன் கீழே விழுந்து விடுகிறான். அங்கே அவன் கீழே விழுந்து அங்கே சில வார்த்தைகள் அங்கே கேட்டிருக்கிறான். நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறார் என்ற ஒரு சத்தத்தை அங்கே கேட்கிறான். நீ யார் என்று சவுல் கேள்வியை எழுப்பும் போது, நீ யார் இது பேசுத, நீ யார் என்று கேள்வியை எழுப்பும் போது, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே என்று சொல்லுகிறான். அப்போ இவர் சவுல் துன்பப்படுத்துறது யாரு? அங்கே உள்ள விசுவாசிகள், அங்கே இயேசுவை தொழுது கொள்ளுத மக்களை, ஒருமித்திருந்து ஜெபிக்கிற மக்களை, இந்த மார்க்கத்துக்குள்ள யாரெல்லாம் இருக்குதோ அவங்களை துன்பப்படுத்துதவராகியதான் இந்த சவுல் காணப்பட்டிருக்கிறான். இங்கே கேட்கிற சத்தம் என்ன? அவனுடைய கண் பார்வை போய் விடும்போது அங்கே கேட்கிற சத்தம் என்ன? நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? நீ துன்பப்படுத்துத அதே கிறிஸ்துதான் ஞான் என்று சொல்லப்படுகிறான். அப்போ அந்த ஒளி வந்து அவனுக்கு சுற்றிலும் அந்த ஒளி பிரகாசிக்கும் போது அவனுக்கு அவன் கீழே விழுகிறார், கண் பார்வையற்றவனாய் காணப்படுகிறான். அங்கே இயேசு கிறிஸ்து அவனோடு கூட பேசுகிறார்.
அப்ப கர்த்தர் பிள்ளைகளை, இயேசு அந்த சவுலோடு கூட பேசுகிறார், நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? இந்த நாள்களில் அநேக துன்பங்கள் கிறிஸ்தவ சபைகளுக்கு விரோதமாய் வருகிறது. அநேகம் கர்த்தருடைய ஊழியக்கார் அநேக இடங்களில் துன்பப்படுகிற பிரச்சனைக்குள்ளே கடந்து செல்லுகிறார். அநேகம் பாரத்தோட கவலையோட இருக்கிறார். நாம் நம்பிக்கை வைக்கிறார், கர்த்தர் இன்னைக்கு உயிருள்ளவராயிருக்கிறார், இன்னைக்கு அவங்களை தொட வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இங்கே சவுலே அந்த இயேசு கேள்வி எழுப்புகிறார், நீர் ஏன் என்னை துன்பப்படுத்துகிறார்? இந்த பார்வையற்றவனாயிருக்கிற சவுல் மூன்று நாள் எதுவுமே அதை சாப்பிடாமல் எதுவுமே குடிக்காமலும் புசியாமலும் அவன் அங்கே இருந்திருக்கிறான். இங்க நமக்கு பார்க்கும்போது தமஸ்கோஸிலே ஒரு மனிதன் அங்கே காணப்படுகிறார். அவனுடைய பேரு தான் அனன்யா. இந்த அனனியா என்று பேருள்ள ஒரு சீஷன் அங்கே இருந்திருக்கிறான். அந்த அனனியாவுக்கு கர்த்தர் தரிசனத்தை கொடுக்கிறார். இப்போ இந்த சவுல் அங்கே கண் பார்வையற்றவனாய் அங்கே இருக்கிறான். அவனுக்கு ஆண்டவர் சொல்லிய மாதிரி நீ கடந்து சென்று அந்த இடத்துக்கு இரு என்று சொல்லும் போது அவன் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறான். அதே மாதிரி தூரத்தில் இருக்கிற அனனியாவுக்கிட்ட இயேசு அங்கே அவனுக்கு தரிசனமாகிறான். அப்ப இங்கே அனனியா என்று சொல்ற சீஷனுக்கு இயேசு தரிசனமாகிறான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியா என்று சொல்லி இருக்கிறான். அதுக்கு அனனியா, ஆண்டவரே இதோ அடியன் என்றார். அனனியா தெய்வ பக்தியுள்ள நல்ல ஜெபிக்கிற ஒரு நல்ல ஒரு தேவனுடைய சீஷனாய் காணப்பட்டிருக்கிறார். அப்போ அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நெதர்கு எண்ணப்பட்ட தெருவுக்கு நீ போ, யூதாவின் வீட்டிலே தர்சூசு பட்டணக்காரனாகிய சவுல் என்று பேருள்ள ஒருவனை தேடு என்று சொல்லுகிறார். நீ அந்த தெருவுக்கு கடந்து சென்று அங்கு யூதாவின் வீட்டுக்கு போ. அப்போ அவர் கரெக்டா இயேசு தர்சனத்தில் அனனியாவோடு கூட பேசுகிறார். நீ இந்த இடத்துக்கே போ, நீ அங்க போய் நீ செய்ய வேண்டிய வேலைகள் என்ன என்று அங்கே இயேசு அதை இந்த அனனியாவோடு கூட பேசுகிறார். கர்த்தர் பிள்ளை, யூதாவின் வீட்டிலே தர்சூசு பட்டணக்காராகிய சவுல் என்று பேருள்ள ஒருவனை தேடு என்று சொல்லுகிறார். அப்ப சவுல் என்று பேருள்ள அந்த மனிதனை நீ தேட வேண்டும். அவன் யூதாவின் வீட்டிலே இருக்கிறான்.
அவன் இப்போது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறான். கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினவன், பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பினவன், டமஸ்கோஸ்க்கு கடந்து சென்று சபையை ஒடுக்கலாம், அங்கே இருக்கிற மக்களை அடிக்கலாம், துரத்தலாம், அங்கே இருக்கிற மக்களுக்கு விரோதமாய் எழும்பலாம் என்று சொல்லவன் இப்போ அங்கே கண் பார்வையற்றவனாய் உட்கார்ந்து அங்கே செபிக்கிறதை அனனியாவுக்கு தேவன் சொல்கிறார். அவன் இப்போ அங்கே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அப்ப கர்த்தர் பிள்ளைகளை, விரோதமாய் எழும்பினவன், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பினவன் இப்போ கண் பார்வையற்றவனாய் காணப்படுகிறான். அவன் சாப்பிடாமல் புசியாமல் குடியாமல் அங்கே இருக்கிறான். அவனுக்கு எதுவுமே சாப்பிட முடியாத சூழ்நிலை, பார்க்க முடியாத சூழ்நிலை. அவன் இப்பொழுதும் ஜெபிச்சு கொண்டிருக்கிறார் என்று காணப்படுகிறான். இப்ப தேவ பிள்ளைகளை, இங்க நமக்கு பார்க்க முடிகிறது, இந்த அனன்யாவுக்கு சவுலை பற்றி கர்த்தர் அங்கே எல்லாமே தரிசனமாகி பேசுகிறார். அனன்யாவே, நீ கடந்து செல்ல வேண்டிய வீடு என்ன? யூதாவின் வீட்டிலே நீ கடந்து செல். அந்த இடத்தில் தர்சூசு பட்டணக்காரன் ஆகிய சவுல் அங்கே இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்போ பேர் சொல்லுகிறார், போக வேண்டிய இடம் சொல்லுகிறார், நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்னைக்குள்ள பாஸ்டர் மாதிரி மாதிரி ஆ ஆ ஆ ஏ ஏன்னு ஒன்னும் சொல்லியதில்லை. ஏதோ ஒரு அச்சரத்தை பிடிச்சு தரிசனத்தை சொல்லியதில்லை. கரெக்டா இந்த தான் இதுதான் என்று சொல்லி இருக்கிறார். நீ செய்ய வேண்டிய வேலை இதுதான், நீ சொல்ல வேண்டது இதுதான், நீர் அங்க போய் செய்ய வேண்டது இதுதான் என்று சொல்லி கொடுத்த அனனியாவை அங்கே சவுலுக்கு பக்கத்தில் அனுப்புகிறார். அப்போ இதுதான் தரிசனம். ஆண்டவர் தரிசனமாகி அனனியாவை அனுப்புத அந்த ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கும் அது செய்கிறார் ஆண்டவர். அது செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஏதோ டிராமா காட்டி அது அப்படி நான் பார்த்திருக்கிறேன் இப்படி பார்த்திருக்கிறான் சும்மா சொல்லுறதுக்காக அல்ல. கரெக்டான நிலையில் நீ போக வேண்டிய இடம் என்ன, யாரு கூட பேசணும், யாருக்காக ஜெபிக்கணும், எதுக்காக என்று சொல்ல வல்லமை உள்ளவர் தான் நம்முடைய கர்த்தர். அப்போ அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கூட தேவனுக்கு வெளிப்படுத்த முடியும். அனனியாவுக்கிட்ட சொல்லியிருக்கிறார், நீ போகிற இடத்தில் அவர் ஜெபிச்சு கொண்டே இருக்கிறார். அவன் இப்போ ஜெபிச்சு கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அங்கே அனனியா என்று பேருள்ள மனுஷன் தன்னிடத்தில் வரும், தன் பார்வை அடையும்படி தன்மேல் கை வைக்கும் என்று தரிசனத்தில் சவுலும் பார்க்கிறான். அப்போ சவுலுக்கு கர்த்தர் தரிசனத்திலே சொல்லுகிறார், ஒரு அனனியா என்று சொல்லும் ஒருவன் வரும், அந்த மனுஷன் உன்னுடைய மேல் கை வைப்பார், நீ அப்போல் விடுதலை பெற்றுக் கொள்ளுவார், நீ கண் பார்வை உள்ளவனாய் மாற்றப்படுவார். அவன் கண் பார்வை அடையும்படி உன்னுடைய இடத்தில் வந்து உன்னுடைய மேல் கை வைப்பார் என்று இயேசு சவுலுக்கு தரிசனத்தில் சொல்லுகிறார். அப்போ எவ்வளவு பெரிய தேவனை நாம் ஆராதிக்கிறோம். இது ஏபிசிடி சொல்லுத தேவன் அல்ல. ஏன் இப்போ சில பாஸ்டர்மாரு சொல்லுது நாங்க பார்த்திருக்கிறோம். அனீஷ் என்று சொல்லியா ஏன் நான் பார்த்திருக்கிறேன், ஏன் உள்ள யார் இருக்கிறார் இங்கே என்று கேட்க, அப்படி அல்ல. தேவன் சொல்லும் போது நீ யாருக்கிட்ட போக வேண்டும், அவனுக்கு என்ன குறை இருக்கிறார், அவனுடைய பிரச்சனை என்ன, அவனுக்கு எதுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று கரெக்டாக தேவன் பேசுத வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் உயிர் உள்ள தேவனாயிருக்கிறார். அவர் இன்னைக்கு பேச வல்லமை உள்ளவராயிருக்கிறார். சும்மாவே ஏதோ சொல்லி அனுப்புதவர் அல்ல. நிச்சயமாக அவர் நம்முடைய மத்தியில் பெரிய அற்புதத்தை செய்தவராயிருக்கிறார். இங்கே அனனியா வரும் என்று சவுலுக்கிட்டையும் பேசுகிறார். பதிமூணாவது வசனம் நான் வாசிக்கும் போது, அப்போஸ்தலர்கள் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம் வாசிக்கும் போது, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளே செய்தான் என்று அங்கே ஒரு கேள்வியை எழுப்புகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, சவுல் அவ்வளோ பிரச்சனைகள் சபைக்கு விரோதமாய் செய்திருக்கிறார், பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய் செய்திருக்கிறார் என்று அனனியாவே கர்த்தர்கிட்ட கேட்கிறார். ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்திருக்கிறார் என்று அங்கே அனனியா கேள்வியை எழுப்புகிறார். ஆண்டவருடைய கேள்வியை எழுப்புகிறார். அவனை குறித்து அநேகர் சொல்லி இருக்கிறார். அவனை குறித்து அநேகர் சொல்லின வார்த்தைகள் நான் கேட்டிருக்கிறார். அப்ப நான் எதுக்காக அவனுக்கிட்ட போகணும், எதுக்காக அவனுக்காக ஜெபிக்கணும் என்று அனன்யா ஒரு பெரிய கேள்வி எழுப்புகிறார். என்னன்னா, அவன் நேற்று வரைக்கும் இன்னை வரைக்கும் சபைக்கு விரோதமாய் எழும்பினவன், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பினவன். அப்போ அனனியாவுக்குள்ள ஒரு சந்தேகம். இயேசுவோடு கேட்கிறார், ஆண்டவரே, நான் எப்படி இந்த மனிதனுக்காக ஜெபிக்க கடந்து செல்லும்? அவன் அநேக பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய் எழும்பினவன், அநேகம் பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய் அதை அவங்களுக்கு பொல்லாங்களை செய்தவன், எதுக்காக நான் அவனுக்கு ஜெபிக்க வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறாரே என்றார்.
அப்போ இந்த சவுல் கிட்ட போனவன் அனன்யாவுக்கு சொல்லும் போது இயேசுவோடு சொல்லுகிறார், இவன் இந்த உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுத, இயேசுவுடைய நாமத்தை தொழுது கொள்ளுத யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்கள்கிட்ட அதிகாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறான். அப்போ அதிகாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற இவனுக்காக நான் எப்படி ஜெபிக்க கடந்து செல்லும்? அவனுக்கு அதிகாரம் இருக்கிறார். அவன் நம்மை பிடித்து கட்டி அதை அடிக்கவும் நம்மை கொலை செய்யவும் அதை அதிகாரம் இருக்கிற சவுலுக்கிட்ட நான் எப்படி கடந்து செல்லும் என்று அனன்யா கேள்வியை எழுப்புகிறார். அவனுக்கு அதிகாரம் இருக்கிறார், ஆசாரியர்களால் அவனுக்கு கிடைத்த அதிகாரங்கள் இருக்கிறார் என்று அங்கே சொல்லப்படுகிறார். பதினஞ்சாமத்து வசனத்தில் அதுக்கு கர்த்தர் நீ போ என்று சொல்லுகிறார். அதுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ போ, நீ எதுக்கு பயப்படுகிறார், நீ கடந்து செல்லு. அவன் புறஞ்சாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். இப்போ வரைக்கும் அவன் தமஸ்கோசு கடந்து வந்து சபையை அடிக்கலாம், உடைக்கலாம், அதை சபைக்கு விரோதமாய் எழும்பலாம் என்று சொல்லுது அவனுக்கு சுற்றிலும் கர்த்தர் ஒரு பிரகாசத்தை அனுப்பி, ஒரு ஒளியை அனுப்பி அவனை கண் பார்வை போய் இயேசு டைரக்டாக அவனோடு பேசி இருக்கிறான். யாரையும் அங்கே பார்த்ததில்லை, சத்தம் மட்டும்தான் கேட்டிருக்கிறான், யாரையும் பார்த்ததில்லை. கூட இருந்தவரெல்லாம் கீழே விழுகிறான். அவங்களுக்கு அதிகாரம் இருக்கிறார், குதிரை இருக்கிறார், போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் இருக்கிறார். அங்கே எல்லாம் கீழே விழுந்து விடுகிறான். பதினாறாவது வசனம் வாசிக்கும் போது, அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட்ட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பித்தேன் என்றான். அப்போ எவ்வளவு நீ இனி வருத நாட்களில் பாடுபட வேண்டும் என்றும் என்னுடைய நாமத்துக்காக பாடுபட வேண்டும் என்றும் சவுலுக்கு முன்னவே ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அவன் என்னுடைய நாமத்தை நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதே நான் அவனுக்கு காண்பித்திருக்கிறார் என்று அனனியாவுக்கிட்ட சொல்லுகிறார். இதை கேட்கும் போதே அனனியா புறப்பட்டு கடந்து செல்லுகிறான். சவுலுக்காக ஜெபிக்கிறதுக்காக கடந்து செல்லுகிறான். அப்போ அனனியாவுக்குள்ள இருந்த அநேக கேள்விகள் அங்கு இயேசு அதை சொல்லி முடிச்சு விட்டிருக்கிறார். அனனியா எதுக்கு போனோம்? அவன் மேல் கை வைத்தால் அவன் யாராகும்? அவன் நாளைக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுதவனாகும். அவன் அநேகம் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கும் ஜாதிகளுக்கும் புறஞ்சாதிகளுக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமாய் மாற்றப் போகிறார். இயேசுவுடைய நாமத்தை அறிவிக்கிறவனாய் மாற்றப்படுவார் என்று அங்கே சொல்லி இருக்கிறார். பதினேழாவது வசனத்தில் அனனியா போய் வீட்டுக்குள்ள பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்திருக்கிறான். அவன் மேல் கையை வைத்து நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமாகி இயேசு கர்த்தர் உனக்கு பார்வையடையும் படிக்கு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பும் படிக்கும் என்னை அனுப்பினார் என்றார். இப்போ அவனுடைய மேல் கை வைத்து அவனுடைய மேல் பரிசுத்த ஆவியால் நிரப்புகிறார். இயேசு கிறிஸ்து உனக்கு தரிசனமாயிருக்கிறார், அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீ பார்வையடையட்டும் என்று அனனியா ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். உடனே பதினெட்டாவது வசனம் வாசிக்கும் போது, உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதல்கள் அவன் போன்றவைகள் விழுந்தது, அவன் பார்வையடைந்து எழுந்து ஞானஸ்நானம் பெற்றான் என்று காணப்படுகிறான். அப்போ ஒரே நாளில் இயேசு தரிசனமாகும் போதே பவுல் அது அந்த சவுல் பவுலாய் மாற்றப்படுகிறான். சவுல் பவுலாய் மாற்றப்படுகிறான். சபைக்கு விரோதமாய் எழும்பினவன் இப்போ சபைக்கு அனுகூலமாய் பேசுதவனாய் மாற்றப்படுகிறான். இயேசுவுடைய நாமத்தை பேசுதவனாய் மாற்றப்படுகிறான். அநேகம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுத மக்களை அடித்தவன், அநேகரை கொலை செய்தவன், கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினவன் இப்போ அதை இயேசுவுடைய நாமத்தை அறிவிக்கிறவனாய் மாற்றி இருக்கிறான். இது தரிசனத்தால இயேசு சவுலோடு பேசி இருக்கிறார். அதே மாதிரி அனனியாவோடு பேசி இருக்கிறார். அனனியா தொடும் போதே சவுலுடைய கண்கள் திறக்கிறான். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் கண்களை திறக்க, உங்களுடைய பலவீனதைகளை மாற்ற, உங்கள் பிரச்சனைகளை மாற்ற இயேசு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். விரோதமாய் எழும்பினவனே, கண் பார்வையற்றவனாய், சாப்பிட முடியாதவனாய், தண்ணீர் குடிக்க முடியாதவனாய் மூணு நாட்கள் அவன் படுத்து கொண்டிருக்கிறான். அந்த மூணு நாட்களும் அவன் ஆண்டவரோடு செபிக்க, கர்த்தரே ஒரு மாற்றத்தை தாரும் என்று சொல்லி பயத்தோடு நடுக்கத்தோடு ஜெபிக்கிறவனாய் அவன் காணப்பட்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளை, இந்த நாள்களில் நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாள்களில் உம்முடைய வார்த்தைகள் நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்கள் மேல் உம்முடைய பிரசன்னம் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நாளுகளில் பெரிய விடுதலை கொண்டு தரா, தெய்வீக விடுதல் உள்ள மக்களாய் மாற்று. நீரே பரிசுத்தராய் எங்களோடு கூட இருக்கிற தேவன். இந்த நாள்களில் கர்த்தரே ஒரு மனம் திரும்பல் உண்டாக, சபைக்கு விரோதமாய் எழும்பினவன் இந்த நாளுகளில் இயேசுவுக்கு அதை கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துதவனாய் நீர் மாற்றி இருக்கிறார். அநேகம் புறஞ்சாதிகளுக்கு, ராஜாக்கன்மார்க்கு, இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு ஒரு பெரிய சாட்சியாய் அதை சவுலை நீர் மாற்றி இருக்கிறார். அந்த வசனங்களை நாங்கள் கேட்க நீர் கிருப செய்தீரே, அதுக்காக நன்றி. இந்த நாடுகளிலும் நீர் பேசுத தேவன், இந்த நாடுகளிலும் அற்புதத்தை செய்த தேவன், இந்த நாடுகளிலும் நீர் இறங்கி வர முடியுதவர் என்று நாங்கள் நம்பிக்கை வைக்கிறேன். உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். வியாதிகள் பலவீனதையோடு ஜெபிக்கிற ஒரு மக்கள் உண்டு. இந்த வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். இன்னைக்கு அப்பா ஒரு நல்ல சௌக்கியம் உண்டாக, விடுதல் உண்டாக நீர் கிருபை செய்ய எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தரும் பிதாவே, ஆமென்.